அனைவருக்கும் வணக்கம் நீங்க நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அனுப்பி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்க பார்க்கலாம் மாடிக்கு வந்தாச்சு என்னது கதவை போட்டிருக்கான் சரி நம்ம வீடு தானே வீடு வீடு உள்ள வந்துட்டான் என்னது பயங்கரமா நம்மளை முறைக்கிறான் முறைக்கிற நீ பாட்டுக்கு துறந்த வீட்டுக்குள்ள ஏதோ நுழையிற மாதிரி விறுவிறுன்னு வர்ற நீ மனுஷன் தானே நம்மளை அதை கேட்டுக்க வேணாம் நமக்கு தான் அசிங்கம் என்னோட வீடு எப்போ வேணாலும் வருவே எப்ப வேணாலும் போவேன் புரிய அப்போ நான் கொடுக்குற வாடகை என்ன பதில் சொல்லாம திரு திருன்னு முழிக்கிற அப்போ நீ வீட்டை வாடகைக்கு விட்டா எப்போ வேணாலும் வருவ எப்ப வேணாலும் போவ ஏப்பா உனக்கு வாடகைக்கு விட்டதுக்கு அப்புறம் முதல் முறையா இப்பதான் இந்த வீட்டுக்கு வந்திருக்கேன் இப்ப சொல்றேன் கேட்டுக்கோ இனிமே நீ இந்த வீட்டுக்கு வரதா இருந்தா என்கிட்ட பர்மிஷன் கேட்டுட்டு தான் வரணும் நான் வான் சொன்னாதான் நீ உள்ள வரணும் ஆஹா சொந்த வீட்டுக்காரனுக்கே சோதனையா இருக்கய்யா ஐயா சரிப்பா இப்ப நான் என்ன பண்ணணும் அத சொல்லு போயிட்டு முதல்ல இருந்து வா சின்னது முதல்ல இருந்து வர சொல்றான் ஆஹா ஏப்பா வாசலில் வந்து நின்னுட்டம்பா இப்போ உள்ள வரலாமா வா மாதம்தான் முடிஞ்சிருக்கு நம்ம வீட்டு மேலே இவ்வளோ உரிமை கொண்டாடுறேன் ஐயா ம் போக போக வீட்டு பக்கமே வரவிட மாட்டான் போல இருக்கு அந்த வேலையை பார்ப்போம் வாடகை வாங்கிட்டு கிளம்புவோம் கிளம்புறப்பவே பள்ளி கத்துனுச்சு நீ என்ன பள்ளிக்கிட்ட முன்கூட்டியே சொல்லி வச்சிட்டியா நீ கிளம்புறப்ப கரெக்டாக கற்றுனும் உங்ககிட்ட பேச எனக்கு திராணியும் இல்லை நேரமும் இல்லை என்னமோ நான் வீட்டுக்கு வந்து என் கூட உன்னை பேச கூப்பிட்ட மாதிரி அழுத்துக்குறேன் ஆஹா பேசியே கொள்றான ஐயா இது ஆகாது ஏப்பா நான் வாடகை பகை வந்தப்பா வாடகை கொடு வாங்கிட்டு நான் கிளம்புறேன் என்ன அது வாடகை கேட்டால் கடிகாரத்தை பார்க்குறான் நான் இந்த வீட்டுக்கு குடி வந்து எவ்வளோ ஆச்சு இன்னையோட கரெக்டாக ஒரு மாதம் ஆச்சு அதனால தான் நோட்டை பார்த்துட்டு நான் வாடகை வாங்க வந்திருக்கேன் பொய் சொல்லாமல் சொல்லணும் என்னது பொய் சொல்கிறேண்ணா ஆமாம் பொய் தான் சொல்கிற போன மாதம் கரெக்டாக இதே தேதியில் தாயா குடி வந்த தேதி கரெக்டு ஆனால் டைம் சின்னது குடி வந்த டைம்லாம் கேட்குறான் இப்போ மணி என்ன பத்து அப்போது இன்னும் அரை மணி நேரம் முடிஞ்சால் தான் முழுசாக ஒரு மாதம் முடியும் போதுமா ஆஹா இதுக்கு தான் நம்ம வாடகை கேட்டதும் டயத்தை பார்த்தானா எவ்வளோ கரெக்டாக இருக்கான் ஐயா ம் முழுசா ஒரு மாதம் முடியாமல் நீ வாடகை கேட்க வந்ததே மிகப்பெரிய தப்பு ஏப்பா பணம் கொடுக்கறதுக்கு ராவுகாலம் யமகண்டம் பார்ப்பாங்க ஆனால் இப்படி குடிவந்த டைம்லாம் யாரும் பார்த்தது இல்லைப்பா யார் பார்க்கலனாலும் எனக்கு கவலை கிடையாது ஆனால் நான் பார்ப்பேன் ஆஹா இவன் சொல்றத பார்த்தா கேப்பு விட்டால் வாடகையை முங்காம் போட்டுருவோம் போல இருக்கு எப்படியாச்சும் வாங்கியே ஆகணும் எப்ப நீ சொன்ன மாதிரியே நான் போயிட்டு அரை மணி நேரம் கழிச்சு வர்றேன் போதுமா என்ன ஒம்பதரை மணிக்கா என்னது ஒம்பதரை மணிக்கா ஆமாம் இப்போ மணி பத்து அதில் அரை மணி நேரத்தை கழிச்சா ஒம்பதரை தானே ஆஹா வாடகை பணத்தை லேட்டாக தருவேங்கிறத சொல்ல முடியாம என்னன்ன கதையெல்லாம் சொல்கிறான் பாரு தம்பி பணம் வந்ததும் வீட்டில் எடுத்துகிட்டு வந்து கொடு நான் கிளம்புறேன் இந்த பதிவை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்